மகாராஷ்டிராவில் துப்பாக்கியை காட்டி விவசாயியை மிரட்டிய மனோரமாவின் சொகுசு கார், துப்பாக்கி தோட்டாக்கள் எல்லாவற்றையும் போலீஸ் பறிமுதல் செய்திருக்கிறது.
போலீசார் மத்தியில் முகத்தை மூடிக்கொண்டு அப்பாவியாக செல்லும் மனோரமாதான் மகாராஷ்டிராவில் ஹாட் டாபிக். ஆம், கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன என சொல்லும் அளவிற்கு விவசாயியை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய வீடியோதான் இப்போது மனோரமாவை சிறைக்குள் தள்ளி இருக்கிறது.
நீ உண்மையான ஓனரா இருக்கலாம், ஆனா இடம் என் பேர்ல இருக்கு. கோர்ட் மேட்டர் போனா என்ன ஆகும் தெரியுமா? எப்படி எல்லாத்தையும் நீ எடுக்கிறேன்னு பார்க்கலாம். யாருக்கும் நான் பயப்படவே மாட்டேன்.
விவசாய நிலத்தில் சொகுசு காரில் பந்தாவாக இறங்கி பவுன்சர்கள் புடைசூழ விவசாயியை மிரட்டும் இவர் வேறு யாரும் இல்லை, அகில இந்திய அளவில் மோசடிக்கு பெயர் போன மகாராஷ்டிராவில் பயிற்சி IAS அதிகாரியாக இருந்த பூஜா கேத்கரின் தாய்தான். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியான பூஜாவின் தந்தை முல்சி கிராமத்தில் 25 ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்கிறார். அங்குதான் பிரச்சனையை டீல் செய்ய துப்பாக்கியை எடுத்திருக்கிறார் மனோரமா. இந்த வீடியோ குறித்து பல்வேறு பிரிவுகளில் வழக்குகளை பதிவு செய்தது மகாராஷ்டிரா போலீஸ். IAS தேர்வுக்கு பூஜா கேத்கர் செய்த தில்லுமுள்ளு எல்லாம் அம்பலமான வேளையில் துப்பாக்கியை காட்டி மிரட்டியதால் ஆயுத வழக்கில் சிக்கிய மனோரமா புனே போலீசுக்கு டிமிக்கி கொடுக்க காரில் சுற்றி கொண்டிருந்தார். போலீஸ் தேடுவதை அறிந்து கொண்ட மனோரமா தொடர்ந்து இடத்தை மாற்ற குற்றப்பிரிவு போலீசார் தொடர்ந்து நோட்டமிட்டு வந்தனர். அதுவரையில் செல்போனை அணைத்து வைத்திருந்த மனோரமா சுவிட்ச் ஆன் செய்ய போலீசும் ராய்காட் சென்று மனோரமாவை கொத்தாக தூக்கியது. அங்கும் போலீசுக்கு ட்விஸ்ட் வைத்திருந்த மனோரமா ஹோட்டலுக்கு சென்று போலீசார் விசாரித்த போது மனோரமா என்று யாரும் அங்கு வரவில்லை என தெரிய வந்துள்ளது. அப்போது இந்துபாய் என ஆதார் கார்டை காட்டி மனோரமா ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியது அம்பலமாகியது. மனோரமாவை கைது செய்த போலீஸ் புனே நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தங்கள் கஸ்டடிக்கு எடுத்து விசாரித்து வருகிறது. விசாரணை அடிப்படையில் அவரது கார், துப்பாக்கி, தோட்டாக்களையெல்லாம் பறிமுதல் செய்திருக்கிறது போலீஸ். ஹோமியோபதி மருத்துவரான மனோரமா பஞ்சாயத்து தலைவராகவும் இருந்துள்ளார். அரசியலில் மேலும் மேலும் வளர பணத்தை அள்ளியும் விதைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போது மொத்தமாக மிரட்டல் வழக்கில் கம்பி எண்ணி கொண்டிருக்கிறார். அவரை விசாரிக்கையில் மேலும் பல மோசடிகள் அம்பலமாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.